எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, உங்களோட ஸ்பார்க் எப்படி வந்துச்சு? டெக்னாலஜி நிறைய ஃபீல்டு இருக்கு இல்லையா? இப்போ டெக்னாலஜி தான் என்னுடைய ஃபீல்டுன்ற ஒரு அந்த ஸ்பார்க் வந்து எந்த காலகட்டத்தில் வந்துச்சு? இல்லை ஒரு கியூரியாசிட்டி எப்படி வந்துச்சு? எனக்கெல்லாம் கம்ப்யூட்டர் வந்து இல்லாத காலத்துல அது ஒரு கிரேஸாக இருந்தது. ஒரு லேப்டாப் ஓன் பண்ணணுன்ற ஒரு கிரேஸாக இருந்தது. உங்களுக்கு எப்படி அந்த ஸ்பார்க் வந்து டெக்னாலஜி என்ற ஒரு ஸ்பார்க்?
மேலும் நாங்கள் நான் ஐடிக்கு வந்த காலத்தில் எங்களோட ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர் இல்லாமல் கம்ப்யூட்டர் படித்தாக்கள், போர்டில் எழுதி புத்தகங்களில் படித்தாக்கள்.
Okay
டெக்னாலஜி சம்பந்தமான இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணதுன்னா நான் நினைக்கிறேன் எங்களுக்கு அந்த காலத்தில் வந்து மாஸ்கோ பதிப்பகம்னு சொல்லி மாஸ்கோ பதிப்பகம்,
okay
அதில் டெக்னாலஜி சம்பந்தமான ஏராளமான புத்தகங்கள் வரும். ரஷ்யாவில் எழுதின புத்தகங்கள் கொண்டு அது ஒரு நல்ல அழகான புத்தகங்களாக இருக்கும், விலை மலிவாக இருக்கும்.
okay
அப்போ நல்லூரில் அந்த புத்தகங்கள் தான் முதல் தொழில்நுட்பம் சார்ந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
okay
அதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ ஐடி என்றா தெளிவாகவே எனக்கு அந்த இடத்துக்குள்ளே கொண்டு போனது வந்து சுஜாதான்ற ஒரு புத்தகம், கணிப்பொறியின் கதை.
நானும் வாச்சிருக்கேன்.
மிக எளிமையாக வந்து அவர் தொடராக ஒரு சஞ்சிகையில் எழுதினது இப்போ இந்த ஒரு புத்தகமாக வந்தது. அதுதான் எனக்கு கம்ப்யூட்டர் சம்பந்தமான ஆர்வத்தை கொண்டு வந்தது. நான் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரை தொட முதலே கம்ப்யூட்டர் சம்பந்தமான அந்த அறிவு அந்த புத்தகம் மூலம் கிடைச்சதால கணினித்துறைக்குள்ள வரைக்குள்ள எனக்கு கொஞ்சம் எல்லாரையும் விட வேகமாக போகத்தக்கனையாக இருந்தது. அது ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. என்ன மற்ற எல்லாரையும் விட கொஞ்சம் ஸ்பீடாக போயக்க ஒரு இது இருந்தானே அந்த பயணம் அதுக்குள்ளால போனதுன்று தான் நினைக்கிறேன்.
ம்.
வந்து அங்கே தான் தொடங்கி இருக்குது.
ஓகே.